ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்துவதற்கு காவல் நிலையங்களில் அதிக பணம் கேட்பதால் நிகழ்ச்சிகளை நடத்த முடியாமல் அவதிப்படுவதாக மேடை கலைஞர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஒரு நிகழ்ச்சிக்காக வாங்கும் பணத்தில் இருந்து 80% வரை காவல்துறையினர் கேட்பதால் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக குமுறுகின்றனர்.
சேலம் மாவட்டம் முள்ளுவாடிகேட் பகுதியில் தமிழ்நாட்டின் மேடை நடன கலைஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக 5வது கலந்தாய்வு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் இருந்தும் ஆண் பெண் மேடை நடன கலைஞர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் சுஜா முருகன், ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்பவர்கள் 30,000 ரூபாயிலிருந்து 35,000 ரூபாய் வரை மட்டுமே பணம் வழங்குவதாக குறிப்பிட்டார். கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு 20 முதல் 25,000 ரூபாய் வரை காவல்துறையினர் லஞ்சமாக கேட்பதாக அதிர்ச்சி குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
தமிழ்நாட்டில் வந்து இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு பரவலாக வந்து உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவு வாங்கி வந்து சமீப காலமாக நிகழ்ச்சி பண்ணிட்டு இருந்தோம். தமிழ்நாட்டுடைய டிஜிபியா இருந்த சைலேந்திர பாபு ஐயா வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சுட்டு போனார். அதாவது வந்து என்னன்னா, அனைத்து காவல் நிலையங்கள்ல அனுமதி வாங்கிக்கலாம் அப்படின்னு. அனைத்து காவல் நிலையங்கள்ல அனுமதி வாங்கிக்கலாம்னு சொல்லி நாங்கள் போகும்போது அந்த ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மாதிரி வந்து அதற்குண்டான அனுமதிக்கு உண்டான தொகையை வந்து கேட்குறாங்க. அதாவது அந்த ட்ரெஸரி அப்படின்னு சொல்லிட்டு 20,000 கொடு, 25,000 கொடு, 30,000 கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதை இந்த ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளுக்கு அதிகபட்சமாகவே ஊர்க்காரங்க கொடுக்கறது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 30,000மோ 35,000மோ தான். இதில் காவல் நிலையங்களுக்கு நாங்கள் வந்து 20,000 25,000 கட்டினோம்னா அதில் ஆடக்கூடிய அந்த கலைஞர்களுக்கும் அதில் வரக்கூடிய அந்த ஆடியோ போடக்கூடிய அந்த நபர்களுக்கும் மேடை அமைக்கக்கூடிய அமைப்பாளர்களுக்கும் எங்களால் உரிய தொகையை கொடுக்க முடியறதில்லை.
நிகழ்ச்சிக்காக வாங்கும் தொகையில் 80% வரை காவல்துறையினர் கட்டாயப்படுத்தி வாங்கிக் கொள்வதால் ஊழியர்களுக்கு ஊதியம் கூட வழங்க முடியவில்லை என வேதனை தெரிவித்தார். மேடை இசை நிகழ்ச்சிக்கு காவல்துறையினர் பணம் கேட்டால் அங்கெல்லாம் காவல்துறையினரை கண்டித்து போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தவிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
ஆனால் அதே மாதிரி நிறைய மாவட்டங்களில் இதற்குண்டான தொகை வந்து ரொம்ப அதிகரிச்சுட்டே போகுது. அதை எங்களால் கொடுக்க முடியல. ஆனால் உயர்நீதிமன்ற சென்னை கிளையா இருந்தாலும் சரி, மதுரை கிளையா இருந்தாலும் சரி, வெறும் 5,000 ரூபாய் தான் எங்களுக்கு செலவு. ஆனால் இப்போ இவங்க சொல்லக்கூடிய இந்த தொகையை வந்து எங்களால் கட்டவும் முடியறதில்லை. வரக்கூடிய கலைஞர்களுக்கு அதற்குண்டான ஊதியத்தை கரெக்டாக எங்களால் கொடுக்க முடியறதில்லை. அதை பற்றி ஆலோசிச்சு பேசுறதுக்கு தான் இந்த கலைஞர்களை இந்த இடத்துல வர சொல்லியிருக்கோம். அப்படி வந்து நம்ம வந்து இந்த மாவட்ட ரீதியாக வந்து கேட்கக்கூடிய காவல் நிலையங்களை கேட்கக்கூடிய எந்தெந்த மாவட்டங்களை கேட்குறாங்களோ அந்தந்த மாவட்டங்களில் சில ஆர்ப்பாட்டங்கள், சில உண்ணாவிரத போராட்டங்கள் நடத்தலாங்கிறத தீர்மானிச்சிருக்கோம்.
அரசின் விதிமுறைகளை முறையாக பின்பற்ற வேண்டும் என்ற உத்தரவை முழுமையாக நாங்கள் கடைபிடித்து வருவதாகவும், இது மட்டுமில்லாமல் தமிழக அரசின் கலை பண்பாட்டுத் துறையுடன் மேடை நடன கலையையும் இணைத்து அங்கீகாரம் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கைகளை முன்வைத்தார்.